ஹலோ காய்ஸ், சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், அந்த கோயிலில் வச்சே வந்து விஜயா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இனிமேல் எங்கட வீட்டு பக்கமே நீ வரக்கூடாது, இன்றைக்கு தான் கடைசி, இனிமேல் வரக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏனாட்டி இந்த மாதிரி வந்து சொல்கிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது, ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன்னு வேறு கேட்குறியா? நீ பண்ண காரியத்துக்கு இப்படி சொல்லாமல் வேறு எப்படி சொல்லுவாங்களாம்? இனிமேல் உன்னோட பேசுகிறதுக்கு எங்களுக்கு எதுவுமே இல்லை, வா மனோஜ் நாங்கள் போகலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து இவங்களை வந்து கோயிலே விட்டுட்டு போகலாமன்ட்டு திரும்பி வராங்க. அப்படி வரும்போது வந்து ரோகிணி வந்து கூப்பிடுறாங்க. யாரை கூப்பிடுறாங்கன்னு சொன்னால் மீனாவை கூப்பிடுறாங்க. மீனா கொஞ்சம் நில்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன ரோகிணி, என்னோட பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உங்களோட தான் பேசுகிறதுக்கு எனக்கு நிறையவே இருக்குது, அதுவும் எல்லார் முன்னாடியும் பேசணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன தான் பேச போகிற நீ, பேசுனதெல்லாம் பத்தாதான்ற மாதிரி வந்து விஜயா வந்து கேட்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும் நான் பேசுகிறதெல்லாம் பத்தாதா பத்துமான்றது உங்களுக்கு தெரியும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து மீனாக்கு தெரிஞ்சிட்டது ஏற்கனவே இந்த விஷயமெல்லாம் தனக்கு தெரியும் என்ற விஷயத்தை தான் இதில் வந்து ரோகிணி சொல்ல போகிறாங்க என்ற மாதிரி வந்து பயத்தில் வந்து பார்க்குறாங்க. இங்கே பாருங்கத்த, இவங்க வேணுமெண்டே ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்க, நானும் வேணுமெண்டே இதெல்லாம் சொல்லாமல் இருக்கலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு இப்போ நீ வந்து அழுகிற, எதுக்கு இப்போ நீ இந்த மாதிரி வந்து கவலைப்படுற, என்ன நடந்தது என்ற மாதிரி வந்து கோமா வந்து மீனா வந்து கேட்குறாங்க. அது எப்படி அவங்க சொல்லுவாங்க, நான் சொல்கிறேன் என்ன நடந்ததுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு வந்து ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்னை பற்றின சகல உண்மைகளுமே மீனாக்கு இப்போவோ தெரியும், அவ தான் இதெல்லாம் வந்து மறைச்சி வச்சிருந்தா, அது மட்டும் இல்லாமல் என்னையுமே சொல்ல விடாமல் தடுத்தது இவ தான் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் எப்போ ரோகிணி அப்படியெல்லாம் சொன்னேன், ஏன் ரோகிணி இந்த மாதிரியெல்லாம் பழி போடுறீங்க, என்னம்மா உங்களுக்கே எல்லா விஷயம் தெரியும் தானே, நீங்களுமே பேசாமல் இருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து ரோகிணின்ற அம்மா பார்த்து மீனா வந்து கேட்குறாங்க. இல்லை மீனா, என்னதான் இருந்தாலும் நீ அப்படியெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது, எப்போவும் வந்து ரோகிணி இந்த விஷயம் எல்லாம் வந்து வீட்டில் சொல்லலாமண்டி இருந்தா நீ தான் சொல்ல வேண்டாமன்னு சொன்ன, இப்போ பாரு எங்கே பிரச்சனை போய் நிற்குதுன்னு சொல்லி என்னுடைய பொண்ணு தான் வந்து வாழ்க்கையை இழந்து இருக்கிற, ஆனால் நீ அந்த வீட்டிலேயே தானே இப்போ வாழ போகிற, சொல்ல விடாமல் தடுத்தது நீ தானே, அப்போ பிழை வந்து செய்தது நீ தானே, நீ நல்லவளான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து முத்து வந்து கோமா வந்து மீனா வந்து பார்க்குறாங்க. மீனா, இவங்க என்ன சொல்கிறாங்க எனக்கு எதுவுமே புரியலை, எப்போ தெரியும் என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, கொஞ்ச நாள் முன்னாடி தான் இவங்கள பற்றின உண்மைகளெல்லாம் நான் அறிஞ்சேன், கண்டிப்பாக இதை பற்றி நான் வீட்டில் போய் சொல்லுவேன், கண்டிப்பாக மாமா மாமிகிட்ட இதெல்லாம் சொல்லுவேன் என்ற மாதிரி வந்து நான் சொன்னேன். ஆனால் வந்து இவ தான் வந்து சொல்ல வேண்டாம், அப்படி சொன்னால் வந்து தான் வந்து இருக்கவே மாட்டேன்ற மாதிரி வந்து சொன்னா, அதனால தான் வந்து நான் சொல்லவே இல்லை, இவ அழுது கெஞ்சினதால தான் நான் சொல்லலை, அதுக்கும் நான் அந்த வந்து கொஞ்ச காலத்தால் கண்டிப்பாக சொல்லியே ஆவேன்னு சொன்னேன், இப்போ மீனா சொல்ல வேண்டாம்னு கெஞ்சினதால தான் நான் சொல்லலை, மற்றும்படி நான் சொல்லியிருப்பேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முத்து வந்து பயங்கர கோவமா, நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னையா நம்பி அந்த வீட்டில் நாங்கள் வச்சிருக்கிறோம், இவளை விட நீ மோசமானவளாக இருக்கிற போல இருக்கின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க.
என்னங்க நான் என்ன பண்ணினேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன நான் என்ன பண்ணினேன், ஆளாளுக்கு இப்படியெல்லாம் ஏமாற்றிட்டு இருக்கிறீங்களே, கொஞ்சமாவது உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? அப்பா உன்னை இவ்வளவு நம்பினாங்க, என்னத்துக்குமே மீனா மீனாண்டு ஆசையாக உன்னைத்தானே கூப்பிடுவாங்க, அவங்களுக்காவது நீ உண்மையை சொல்லியிருக்கலாமே, எனக்கு தான் மறைச்சாலும் அவங்களுக்காவது சொல்லியிருக்கலாமே, எப்படி மீனா இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு உனக்கு மனசு வருது, நீங்களெல்லாம் என்ன ஆட்கள்ண்டு எனக்கு சொல்ல தெரியலை என்ற மாதிரி வந்து அவங்க வந்து மனசு நொந்து வந்து கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. பேசும்போது வந்து விஜயா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆரம்பத்திலே நான் சொன்னேன் இல்லையா, இவளையெல்லாம் நம்பாதே என்று சொல்லி நான் சொல்லும்போது நீ எதையுமே கேட்கல, இப்போ தெரியுதா எப்படிப்பட்டவள் என்று சொல்லி எங்களோட குடும்பம் நாசமாக போகணுமென்று தான் இவள் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாள்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்குமே நான் எல்லாத்தையும் மறைச்சேன்ற மாதிரி வந்து மனோஜ் வந்து கேட்குறாங்க. அவள் தான் இப்படி ஏமாத்துறான்னு சொன்னால் உன்னை ஒரு சில பேர் இந்த வீட்டில் வச்சு தலைக்கு மேலே வச்சு கொண்டாடி வேணுமே, அவங்களுக்காவது நீ சொல்லியிருக்க வேண்டாம் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ரவி கேட்குறாங்க, ஆமாம் ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணீங்க, எதுக்கு எங்களுக்கு மறைச்சிங்க, எல்லா விஷயத்தையும் ஓடி வந்து எங்கிட்ட கேட்பீங்களே, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து எங்கிட்ட வந்து கருத்து கேட்பீங்களே, இதைப்படி அதப்படி என்றெல்லாம் கேட்பீங்களே, எதுக்காக இந்த விஷயத்தை மறைச்சிங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சுருதியுமே சொல்கிறாங்க, ஆமாம் மீனா, நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் கண்டிப்பாக வந்து யார்கிட்ட சொல்லாலும் என்னட்ட சொல்லியிருக்கணும், ஏன்னு சொன்னால் நான் எல்லா விஷயமும் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன்னா, அப்படி இருக்கும்போது ஏன் என்னட்ட மறைச்சிங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அண்ணாமலை கேட்குறாங்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா, மீனா இவ சொல்கிறதெல்லாம் உண்மையா, உனக்கு ஏற்கனவே எல்லா விஷயம் தெரியுமே அம்மா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம்மா எனக்கு தெரியும், ஆனால் இவ தான் சொல்ல வேண்டாம்னு சொன்னான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை நான் சொல்லலாமன்ற மாதிரி வந்து வரும்போது இவ தான் தடுத்தான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது என்ன இது புது பிரச்சனையாக இருக்குது, தேவையில்லாமல் உனக்கு நான் ஹெல்ப் பண்ண வந்து இன்றைக்கு என்ன மாட்டி விட்டுட்டு இருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து யார் உண்மை சொன்னாங்க யார் பொய் சொன்னாங்கன்றது எனக்கு தேவையில்லை, ரெண்டு பேருமே எங்களோட குடும்பத்தை ஏமாற்றி இருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து மீனா வந்து அழுகிறாங்க. அண்ணாமலையோட காலில் விழுந்து அழுகிறாங்க. மாமா நான் அப்படியான பொண்ணே இல்லை, நான் உங்களை ஏமாத்தோன்மெண்டு நினைக்கவே இல்லை, இந்த குடும்பம் நாசமாக போகணுமெண்டு நான் நினைக்கவே இல்லை, எப்படியாவது இது யார்கிட்டையாவது சொல்லணுமென்று தான் நான் நினைச்சேன், எத்தனையோ தடவை இதுக்காக வந்து நான் முயற்சியும் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ரோகிணி தான் வந்து அப்பாவியாக வந்து நடித்து தன்னுடைய வாழ்க்கை நாசமாக போயிடும், தன்னை வீட்டை விட்டே அனுப்பிடுவாங்கன்ற மாதிரி வந்து கவலைப்பட்டு அழுதா. பாவம் அவளோட வாழ்க்கை என்னால் நாசமாக போக வேண்டாம்னு தான் நான் பேசாமல் இருந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து அண்ணாமலை கேட்குறாங்க, நீங்கள் பண்ண நாடகத்தில் வந்து இது இந்த பாவம் அறியாத எங்களோட பையங்க ரெண்டு பேர்ட்ட வாழ்க்கை நாசமாக போச்சேம்மான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னம்மாம்மா அவங்களோட என்னையும் சேர்த்துட்டீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா, நீயுமே வந்து நம்பிக்கை துரோகம் பண்ண காரியத்தை தானே பண்ணியிருக்கிற, நீயாவது சொல்லியிருக்கலாம் தானே. சரி விஜயாதான் வந்து உன்னோட நல்ல மாதிரி பேசுறதில்லை, என்னட்டையாவது சொல்லியிருக்கலாம் தானே, முத்துட்டையாவது சொல்லியிருக்கலாம் தானே, இங்கே யாருமே வந்து உன்னை சொ நம்பாமல் இல்லையம்மா, ஏன் இப்படி பண்ணன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த பொண்ணு ஏற்கனவே நிறைய பொய் சொல்லி வீட்டில் மாட்டுப்பட்டு இருக்குது, அதனால் வந்து நீ பயத்தில் சொல்லாமல் விட்டியா, என்னம்மா நீ எவ்வளவு நான் நம்பினேன், உன் குடும்பத்தில் எவ்வளவு பாசம் வச்சுருந்தேன், நீயே இப்படி பண்ணலாமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது என்னங்க இவளோட கதை, இவளை பேசாமல் வீட்டுக்கு திரத்தி விடுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை நான் வேறு சொல்லணுமான்ற மாதிரி வந்து அண்ணாமலை சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாங்க, இவ எப்படி எங்கட வீட்டுக்கு இனி திரும்பி வாரது, அவளோட சேர்ந்து இவளுமே தானே பொய் சொல்லியிருக்கிறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லுங்க முத்து, என்னை மட்டும் வீட்டை விட்டு அனுப்பினா காணாது, இவளையுமே அனுப்பணும், இவ தான் என்னை வந்து சொல்ல விடாமல் தடுத்தான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மீனா போய் ரோகிணிக்கு அடிச்சிடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிற, என்னவாவது பொய் சொல்லலாம் ஏமாத்தலான்னு நினைக்கிறியா, உனக்கு நல்லதுக்கு நல்ல காரியம் பண்ண போய் தான் நான் இந்த நிலைமையில நிற்கிறேன், நான் ஏதாவது சொல்லக்கூடாண்டு மறைச்சனா நீ தான் சொன்ன, ஞாபகம் இல்லையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி சொல்லும்போது ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்னுடைய வாழ்க்கையை நாசமாக போச்சு, இனி உன்னுடைய வாழ்க்கையை பற்றியெல்லாம் நான் யோசிப்பேன் நினச்சியா, நீயுமே நான் அந்த வீட்டை விட்டு வெளியில் போகும்போது நீயுமே போகணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது விஜயா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், யார் என்ன வேண்டாலும் பண்ணிக்கொள்ளுங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே எங்களோட வீட்டு பக்கமே வரக்கூடாது, முத்து மனோஜ் வாங்க வீட்டுக்கு போகலாமன்ற மாதிரி வந்து அவங்கள கூப்பிட்றாங்க. அண்ணாமலை அதிலேயே நிற்கிறாங்க. அண்ணாமலையை பார்த்து விஜயா சொல்கிறாங்க, வாங்க போகலாம், இவங்களோட எங்களுக்கு என்ன பேச்சு, இன்னும் என்னென்ன ஏமாத்து வேலைகள் எல்லாம் வச்சுக்கிறாங்களோ தெரியாதுன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து மீனா வந்து பின்னாடியே ஓடுறாங்க. ஓடும்போது வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், முத்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தயவு செய்து என் பின்னாடியே வராத, தேவையில்லாமல் வந்து பிரச்சனையை பெருசாக்காத, போயிடு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உனக்கு தான் உன்னுடைய அம்மா வீடு இருக்கு இல்லையா, போயிடு, அங்கே போய் நீ என்ன காரியம் எல்லாம் இங்கே பண்ணன்றதை சொல்லு, அவங்களுக்காவது புரியுதா இல்லையான்னு பார்க்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மனோஜ் பின்னாடி வந்து இவங்க ஓடுறாங்க, ரோகிணி ஓடுறாங்க. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் மனோஜ் மன்னிச்சிருவாங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினைச்சு ஓடி போய், மனோஜ் நீயாவது என்னை மன்னிக்க கூடாதா, மற்றவங்க தான் வந்து என்னை புரியாமல் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, நான் எவ்வளோ உன்னை லவ் பண்ணேன் தெரியுமா, உன்னில் உள்ள பாசத்தில் தான் உன்னை கல்யாணம் பண்ணேன், ஆனால் இப்படி நீ நடுத்தருவில் விட்டுட்டு போகலமான்ற மாதிரி வந்து சொல்லும்போது, நீ யாரடி எனக்கு பின்னால் ஓடியாடுறதுக்கு, நீ ஏற்கனவே கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையும் இருக்கத்தக்கதா என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கிற, என்ன ஏமாத்துற மட்டும் இல்லை ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே ஏமாத்திருக்கிற, மற்றவங்க எல்லாரையும் நீ நம்பாட்டிலும் பரவாயில்லை, என்ன நம்பி இருக்கணும் இல்லை, எனக்கு சொல்லியிருக்கணும் இல்லைன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அம்மா உன்னில் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, நம்பினபடியாக தானே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாங்க, இப்படி என்ன பண்ணிட்டு எவ்வளவு கடனெல்லாம் வாங்கியிருந்த, கேட்கும் போதெல்லாம் வந்து ஃப்ரெண்டுக்காக வாங்கினேன், அவங்களுக்காக வாங்கினேன், இவங்களுக்காக வாங்கினேன்ற மாதிரி வந்து சொன்னீங்க, இப்போ தான் தெரியுது நீ யாருக்காக வாங்கியிருக்கிறேன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் வந்து எங்களோட வீட்டை இருக்கும்போது வந்து யாருண்டே தெரியாத மாதிரி பேசாம எல்லாம் இருந்தியே, எல்லாம் நடிப்பு தானே, இப்படிப்பட்ட உன்னை நான் நம்பியிருக்கிறேனே, நான் தான் பெரிய முட்டாளன்ற மாதிரி வந்து அதில் இருந்து அழுகுறாங்க. அழும்போது வந்து விஜயாவுமே மனோஜுக்கு பக்கத்தில் இருந்து அழுகுறாங்க. என்னுடைய பையனோட வாழ்க்கையை இப்படி நாசமாக்கிட்டாலே, எவ்வளோ தூரம் என்னுடைய பையன் இவளை நம்பினான், இவளை இவளை நம்பி எல்லாம் எத்தனையோ இடத்துல வந்து கடனெல்லாம் வாங்கியிருக்கிறானே, இப்போ அந்த கடனெல்லாம் எப்படி எல்லாம் திருப்பி கொடுக்க போகிறான், வாழ்க்கையும் போச்சு, அவனோட தொழிலும் போச்சு, பணமும் போச்சு, எல்லாம் போச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்ற மாதிரி வந்து அழுகுறாங்க.
அழும்போது வந்து ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, சம்மந்தி கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து ரோகிணி சரி பண்ணிடுவான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வாயை மூடு, நீங்கள் எதுவுமே எங்களோட பேசக்கூடாது, இப்படியா பொண்ணை வளர்ப்பாங்க, இப்படி போய் சொல்லி ஒரு குடும்பத்தில் போய் வாழணுமா, அதுக்கெல்லாம் பேர் வாழ்க்கையா, என்ன மனுஷங்க நீங்கள் எல்லாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அம்மா வாங்கம்மா போகலாம், இதில் நிற்க வேண்டாம், நின்றா தேவையில்லாத பிரச்சனை வரும், வாங்கம்மா போகலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க, வாங்கம்மா போகலாம், இதில் நின்றா தேவையில்லாத பிரச்சனை வரும்ன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க மீனாவையும் ரோகிணியை விட்டுட்டு மற்ற எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து நின்று அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இந்த விஷயம் ஏதோ ஒரு விதத்தில் வந்து மீனாண்ட அம்மாவுக்கு தெரிய வருது. அவங்க வந்து ஓடியாறாங்க, என்ன மீனா என்னாச்சு, எதுக்காக மாப்பிள்ளை உன்னோட பிரச்சனை பட்டுட்டு போனாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படியம்மா உனக்கு தெரியுமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, கோயிலுக்கு வந்தவங்க வந்து உன்னோட ஏதோ பிரச்சனை படுறாங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க, அதுதான் ஓடியந்தன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ அப்படி எந்த தப்புமே பண்ண மாட்டியம்மா, ஏன் என்னாச்சுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதேம்மா கேட்குறீங்க, எல்லாம் இவ பண்ண காரியமம்மா, இவளுக்காக நான் பேசப்போ இன்றைக்கு நான் நடுத்தருவில் நிற்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இவ என்ன பண்ணான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது வந்து மீனா சொல்கிறாங்க, இவளை பற்றி தெரியாதம்மா, எத்தனை பொய் நாடகம் எல்லாம் பண்ணியிருக்கிறா, கடைசியாக வந்து பெரிய ஒரு பொய்யை வந்து சொல்லி மறைக்க பார்த்தா அதை நான் சொல்லலாமான்னு இருக்கும்போது இவ தான் சொல்ல வேணான்னு சொன்னால் இன்றைக்கு என்னையுமே அவங்க வெளியில் போன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. நான் எப்படி இனிமேல் அந்த வீட்டுக்கு போகிறது, சும்மாவே வந்து எங்களோட அத்தைக்கு வந்து என்னை பிடிக்காது, அதுக்கப்புறமா எப்படியம்மா நான் அந்த வீட்டுக்கு போகிறதுன்ற மாதிரி வந்து சொல்லி வந்து அழுகிறாங்க. அழுததுக்கப்புறமா என்ன நடக்க போகுது, திரும்ப வந்து முத்து வருவாங்களா, அல்லது மீனா வந்து தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போக போகிறாங்களா, யார் வந்து இதை சமாதானப்படுத்தி வைக்க போகிறாங்க, அல்லது சமாதானமே ஆக மாட்டாங்களா, என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.